அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணே அண்ணே ஏண்டா ஏன் இப்படி தலை திரிக்க ஓடி வர்ற அண்ணே நம்ம சங்கத்து உறுப்பினர் சங்கர் போயிட்டான் போனா திரும்பி வருவான் நீ ஏன் இப்படி பதற இல்லனே இந்த உலகத்தை விட்டு சங்கர் போயிட்டானே சின்னது சங்கர் செத்துட்டானா ஆஹா உண்மையான நட்பு ஹை ஸ்பீச்சில் வெளியே வந்துருச்சு ஆறாம் நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சான் அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டோம் இந்தாடா பணம் குழந்தையா கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணம் சங்கத்து சார்பில் ஒரு பெரிய மாலை வாங்கிக்க பாக்கி இருக்கிற காசுக்கு எல்லாம் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துருங்க ஆஹா அழுக சத்தம் காதை பிக்கிதையா சரி நாமளும் போய் அழுவோம் என்னது எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அழுக வரமாட்டேங்குது இப்போ என்ன பண்ணுறது அழுகிறப்ப பேசுறதெல்லாம் அப்படியே டைலாக்காக வேண்டியது தான் புதுசாக இருக்கும் ஆனால் டெய் சங்கர் என்னடா சொல்லாம கொல்லாம நீ பாட்டுக்கு போயிட்ட யோ சங்கர் யார்கிட்டயுமே சொல்லாம தான் ஏன் போயிருக்கான் யோ பேசிட்டு இருக்கல டிஸ்டர்ப் பண்ணாம ராத்திரி கூட ஃபோனில் பேசினடா ஏன் பேசலை ஏன்டா பேசலை நீ பேசுவேன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா யோ ஆனக்கேனா செத்தவன் எப்படியா ஃபோனில் பேசுவான் ஆஹா யோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த அடுத்த மாலை உனக்குத்தான் நீ பேசாமையே போயிட்டியாடா எங்களை எல்லாம் தவிக்க வர்றதுன்னு எவ்வளோ நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த என்னது இந்த மனுஷன் போய் கிடக்கிற சங்கரை திட்டிக்கிட்டு இருக்கான் ஏங்க எல்லாம் பாடியை பார்த்து அழுவுவாங்க நீங்கள் என்ன வித்தியாசமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்க யோ அழுக வர்றதுக்கு லேட் அது வரைக்கும் டைலாக் இருக்க உனக்கு என்னையா நீ அழுதுட்டு போய அழுவுறதுக்கு வந்த இடத்துல ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது புரியுதா கஷ்டகாலம் அழுவ கூட தெரியாமல் இருக்கிறானே அழுக வர்ற வரைக்கும் சங்கரோட பொண்டாட்டிக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம் இங்கே பாருமா சங்கர் போயிட்டான் நான் கவலைப்படாத நான் இருக்கேன் கட்ட பிஞ்சிடும் ஆஹா லேடிஸ் அத்தனை பேருமே துடப்பக்கட்டையை தானே யூஸ் பண்ணுறாங்க ஆ டிஃப்ரெண்ட்டாக எதையும் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்களே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களையா சர கடிக்காமல் பேச்சும் ஒழுங்காக வர மாட்டேங்குது அழுகையும் வர மாட்டேங்குது லை டே அப்பாடா நம்ம பசங்களை வந்துட்டாங்க டேய் கொண்டாடா மாலையை கொண்டாடா முதோ அவனுக்கு போடுவோம் அப்பாடா ஒரு வழியா சங்கருக்கு மாலையை போட்டாச்சு டேய் வந்ததுலேருந்து ஒரு பொட்டு கூட அழுகலடா எல்லாருமே நான் எப்போ அழுகுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏனே அழகாம இருக்கீங்க டேய் சரக்கை உள்ளே இறக்குனாதான் அழுக வெளியே வருண்டா முதல்ல சரக்கை கொடுங்கடா அப்பாடா சரக்க சரக்கை அடிச்சு முடிச்சாச்சு இப்போ பார் எப்படி அழுகுறன்னு தங்கரு நீ போயிட்டியாடா எங்கிட்ட சொல்லாமலையே மூணு நாளைக்கு முன்னாடி தானடா கடையில் மூக்கு முட்ட மூணு பேரும் குடிச்சோ நான் தானடா ஒன்று தனியா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனேன் எனது வர மாட்டேங்குது வரமாட்டேங்குது டேய் சரக்குல சுரத்தே இல்லடா அழுகே வரமாட்டேங்குது என்னடா சரக்குது இன்னொரு ஆஃபு ஓட அண்ணே வேணானே இது ரொம்ப அதிகம் அப்புறம் உலர பண்ணிக்கிறேன்டா நீ குற ஒரு ஆஃபர் உள்ள இருக்கியாச்சு இப்போ ட்ரை பண்ணுவான் ஏடா உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அண்ணங்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாமேடா சின்ன வீடு செட்டப் பண்ணப்போ நீ தானடா ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ண இந்த உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது ஐயோ அண்ணன் சின்ன வீட்டை பற்றி உலறிச்சாரு ஆஃப்க்கு அவ்வளோதான் போல இருக்காளுங்க சிக்ஸ் ஹவர்ஸ் லேட்டர் என்னது நம்ம பொண்டாட்டி தொடப்ப தொட வாசலில் நிற்கிறா வாடா என் வெறும் பயலை என்னது டைலாக் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது எனக்கு தெரியாமல் சின்ன வீடு வச்சுக்கிட்டு அதுக்கு லட்ச லட்சமாக பணம் கொண்டு போய் கொடுத்துருக்கியா ஆ சில்லறைக்கே வழி இல்லாத உனக்கு சின்ன வீடு கேட்குதா உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இதுவரைக்கும் ஏறெடுத்து பார்த்தது கிடைக்காது அப்போ சாவு வீட்டில் பேசினதெல்லாம் பொய்யா ஆஹா இவளும் சாவு வீட்டுக்கு வந்திருக்கா போல இருக்குது அங்க நம்ம என்ன வளரணும் என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியலையே அவகிட்டயே கேட்போம் ஆனால் சாவு வீட்டில் என்ன பேசுன சொல்றேன் வெவ்வரமா என்ப்பா என்ன அடி ம் ஓ நம் தடப்போம் பிண்டி போச்சே ரொம்ப விவரமாக சொல்லிட்டாலே ஓவரா குடிச்சு உணர்ச்சி வசப்பட்டு உண்மைய உளறிட்டோம் ஐயா எந்திரிக்கிறதுக்கே ஆகும் போல இருக்கே வச்சு ஐயா சரி சின்ன வீடுன்னு தெரிஞ்சு நம்மளை கொல்லாமல் விட்டாலே அது வரைக்கும் போதும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா சரியாக போயிடும் ஆ என்னது மறுபடியும் நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோடு நிற்கிறாள் அடித்தது பத்தலையோ இன்டர்வெல் விட்டு மறுபடியும் அடிக்க வந்திருக்காள் ஐயா ஏயா போனா போகுது வீட்டில் காஞ்சி போய் கிடக்கிறியனு உன் கூட இருந்தா சாபு வீட்டில் வச்சு உண்மையை சொல்லிட்டியா ஆ ஊருக்குள்ள எல்லாரும் என்ன காரி துப்புறாங்க என்னது நம்ம சின்ன வீடு பேசுகிற மாதிரியே இருக்கு ஆனா முகம் மட்டும் நம்ம பொண்டாட்டி முகம் தெரியுதே டெ ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட் ஆஹா மறுபடியும் தொடப்பத்தில் ஒரு ரவுண்டு முடிச்சிவிட்டாளய்யா இதுக்குன்னே துடப்பத்தை வாங்கி ஸ்டாக்கு வச்சிருக்காளய்யா ஏண்டி என் கூட குடும்பம் நடத்துகிற மாதிரி ஐடியா இல்லையா குடும்பம் நடத்தணும்னு நினச்சதுனால தான் இத்தோட விட்டேன் ஏண்டி நினைச்சு நினைச்சு அடிச்சிட்டு விட்டேன்னு சொல்கிறியேடி என்னது நினைச்சு நினச்சி அடிச்சனா இப்போ உன்னை அடிச்சுட்டு போனது நீ வச்சுக்கிட்டு இருக்க சின்ன வீடு என்னது சின்ன வீடா ஆஹா உண்மை கொரோனாவை விட வேகமாக பரவிருச்சு குடிச்சிட்டு உணர்ச்சி வசப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு அடிச்சா வராத உண்மை குடிச்சா வந்துருது ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்